ஏழு மணிக்கு, ஏழு அஞ்சுக்கு, ஏழு பத்து, ஏழு ஏழு எட்டுக்கு ஆரம்பிச்சிருக்கேன் படிக்க.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாலை வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து மூன்றாம் நாள் வந்து சாமி கும்பிட்றோம். இன்னைக்கு வந்து பஞ்சமி, வாராகி ஆடி பஞ்சமி. இன்னைக்கு நான் வந்து நூற்றி எட்டு போற்றி குங்கும அபிஷேகம் பண்ணுறேன் பண்ணுறேன். அந்த குங்குமம் குங்குமத்தை வந்து நம்ம எடுத்து நெத்தியில் வச்சுக்கலாம். மூன்றாம் நாள் இன்னைக்கு பஞ்சமி, வாராகி பஞ்சமியுடைய வாராகி அம்மா அந்த இருக்கிறாங்க நம்ம வீட்டில். ஓகே, இதில் தான் நான் வந்து இப்போ இது பண்ண போகிறேன். நூற்றி எட்டு போற்றி சொல்லி இதில் வந்து குங்கும அபிஷேகம் பண்ண போகிறேன். அம்மையே வாராகி போற்றி போற்றி. ம் என்ன ஆ ஆதியே சுழியே போற்றி போற்றி. இன்னல்களை தீர்ப்பவளே போற்றி போற்றி. ஈடில்லா நாயகி போற்றி போற்றி. உம்மை அவளே போல் சக்தியே போற்றி போற்றி. ஊழ்வினை தீர்ப்பவளே போற்றி போற்றி. என் குல தெய்வமே போற்றி போற்றி. ஏகாந்த நாயகியே போற்றி போற்றி. ஐயம் தீர்ப்பவளே போற்றி போற்றி. ஒப்பில்லா மாமணியே போற்றி போற்றி.
போற்றி போற்றி. விஷயந்தே போற்றி போற்றி.
வாராகி அம்மையே போற்றி போற்றி. ஓம்கார நாயகியே போற்றி போற்றி. ஔதம் நீயே போற்றி போற்றி. நிலமகளே வாராகி போற்றி போற்றி. நீலிலி மனோன்மணி போற்றி போற்றி. காளி பயங்கரி போற்றி போற்றி. கனகமணி ரத்தினமே போற்றி போற்றி. விஷ்ணுவின் அஞ்சமே போற்றி போற்றி. வினையாவும் தீர்ப்பவளே போற்றி போற்றி. பாலம்பிகை போற்றி போற்றி. பக்தரை காப்பவளே போற்றி போற்றி. ஸ்ரீ சத்ய நாரா நாயகி போற்றி போற்றி. சஞ்சலம் தீர்ப்பவளே போற்றி போற்றி. சதுர்மறை நாயகி போற்றி போற்றி. சங்கரி சாம்ப சாம்பவியே போற்றி போற்றி. சிவசக்தி சிவசக்தி அன்னையே போற்றி போற்றி. ஸ்ரீ சக்தி கௌரியே போற்றி போற்றி. வாராகி பழிபாவம் தீர்ப்பவளே போற்றி போற்றி. பார்ப்புகழும் அம்பிகையே போற்றி போற்றி. பரமேஸ்வரி சக்தியே போற்றி போற்றி. பரமேஸ்வரி சக்தியே போற்றி போற்றி. என்னை ஆளும் நாயகியே போற்றி போற்றி. என் கர்ம வினை தீர்ப்பவளே போற்றி போற்றி. குங்கும நாயகியே போற்றி போற்றி. குலம் காக்க வந்தவளே போற்றி போற்றி. எட்டு கரம் கொண்டவளே போற்றி போற்றி. எதிர்வினை அறுப்பாயே போற்றி போற்றி. நவகோண நாயகியே போற்றி போற்றி. நம்மையினை தார்ப்பவளே போற்றி போற்றி. வாராகி சிவனே போற்றி போற்றி. பஞ்சமுக நாயகி போற்றி போற்றி. பாராளும் தெய்வமே போற்றி போற்றி. ஸ்ரீ ருத்ர நாயகியே போற்றி போற்றி. ருண விமர்சன தேவியே போற்றி போற்றி. அல்லல்களை தீர்ப்பவளே போற்றி போற்றி. ஆதாரம் நீயே போற்றி போற்றி. பெருந்தெய்வமே சக்தி போற்றி போற்றி. பெரிய நாயகியே போற்றி போற்றி. தஞ்சையின் நாயகியே போற்றி போற்றி. தார தரணியை ஆள்பவளே போற்றி போற்றி. வாராகி அம்மா வாராகி வஜ்ரகோஷம். ஓம் நாயகி தாயி வஜ்ரகோஷம். வைரமணி நாயகி போற்றி போற்றி. மாணிக்க மலையரசி போற்றி போற்றி. சேனாதிபதி சேனாதிபதி தாயே போற்றி போற்றி. பிணிகளை தீர்ப்பவளே போற்றி போற்றி. தவஞான சுடரே போற்றி போற்றி. தண்ணி தன்னிகரியில்ல தெய்வம் போற்றி போற்றி. நவரத்ன நாயகி போற்றி போற்றி. நவரத்ன தேவி போற்றி போற்றி. நீலமணி நாயகியே போற்றி போற்றி. நீலகண்ட தேவியே போற்றி போற்றி. நீலதாசினியே போற்றி போற்றி. நித்தமுனை வணங்கினோம் போற்றி போற்றி. நிழலாக வருவாய் போற்றி போற்றி. நின்பாத காமங்களம் கமலங்கள் போற்றி போற்றி. கலிகால நாயகியே போற்றி போற்றி. கவலைகளை தீர்ப்பவாய் போற்றி போற்றி. திரிபுர நாயகியே போற்றி போற்றி. தீமைகளை அகற்றுவாய் போற்றி போற்றி. வாராகி அச்சம் தவிப்பாய் போற்றி போற்றி. ஆளாள் சுந்தரியே போற்றி போற்றி. அந்தரி சுரத்ரி சுரந்தரி போற்றி போற்றி. அபயம்மா அபய அம்மா அபயம் போற்றி போற்றி. நஞ்சுட நாயகியே போற்றி போற்றி. நாரணி பூரணி போற்றி போற்றி.
ஓம் வாராகி வாராகி நான்மறை வேதமே போற்றி போற்றி, நாராயணன் தங்கையே போற்றி போற்றி, அன்பிற்கு இனியவளே போற்றி போற்றி, ஆதி வாராகி போற்றி போற்றி, அகேஸ்வரி தாயே போற்றி போற்றி, ஆனந்த ரூபிணி போற்றி போற்றி, வாராகி தாமரை திருவடியே போற்றி போற்றி, தர்மத்தை காப்பவளே போற்றி போற்றி, வித்தகிய வீரமே போற்றி போற்றி, விதி மாற்றும் நாயகியே போற்றி போற்றி, வாராகி வாராகி செங்கதிர் நாயகி போற்றி போற்றி, செல்வமும் தருவாய் போற்றி போற்றி, கலப்பை கொண்டவளே போற்றி போற்றி, விவசாயம் காப்பவளே போற்றி போற்றி, நெல்மணி நாயகியே போற்றி போற்றி, உன்மத் உன்மத்த பைரவியே போற்றி போற்றி, குலங்காக்கும் தேவியே போற்றி போற்றி, வாராகி அன்னையே போற்றி போற்றி, வாராகி அன்னையே போற்றி போற்றி, வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி, துன் துன்பம் தீர்க்கும் சகல நன்மைகளை கொடுக்கும் வாராகி அம்மன் நூத்தி எட்டு போற்றி. நீங்களும் பாடுங்கள். இன்னைக்கு வந்து ஆடி பஞ்சமி, அம்மனுக்கு வி விசேஷமான நாள். நீங்களும் வீட்டுல விளக்கேத்தி, உங்கள்ட்ட சாமி சேலை எதுவும் இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஒரு விளக்கேத்தி சாமி கும்பிடுங்க. ரொம்ப விசேஷமா இருக்கும். உங்களுக்கு அம்மன் வந்து எல்லா செல்வங்களையும் பெற்று தருவா. இப்ப வந்து நம்ம ஒரு பஞ்சமி நாயகிக்காக ஒரு ரெண்டு ஸ்லோகம் சொல்ல போறோம். இது வந்து இதை நீங்களும் சொல்லி பாருங்க. வாராகி அம்மன் மூல மந்திரம் இது எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் நான் ஒரு டைம் சொல்லி தரேன். கடன் எல்லாம் தீரும், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓம் I'm cream ஸ்ரீம் I'm க்ளௌம் I'm நமோ பகவதி வாராயி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி முகி வாராகி முகி. அந்தே நந்தினி நமக, ருந்தே ருத்ரி நமக, ஜம்பே ஜம்ப்னி நமக, மோஹே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக, சர்வதுஷ்ட பிருஷ்டி நமம் சர்வேஷ சர்வ வாக்சித்த சர்ஷமுகம். குரு குரு சிக் குரு குரு சீக்கரவர்ஷம் அயம் கிளம் க்ளௌம் ஓம் வாராகி வாராகி.
திருநாம ஜபம் பார்ப்போம். ஓம் ஐம் க்ளௌம் ஓம் ஐம் க்ளௌம் சங்கீதாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் சமயேஸ்வரி நமக. ஓம் ஐம் க்ளௌம் சமய சங்கேதீஸ்வரி நமக. ஓம் ஐம் க்ளௌம் வாராகியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் போத்ரனியே நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஸ்வாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் வார்த்தாளியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் மகா சேதன் சேனையே நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஆக்ஷ சக்ரோதிரி நமக. அர்கினியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் அர்கினியே நமக. இந்த பன்னிரெண்டு மந்திரங்களையும் நீங்க சொல்லி பாருங்க. உங்களுக்கு வாராகி வந்து எப்பயுமே நமக்கு வழி நடத்துவா. இன்னும் ஒரு நாலே நாலு போற்றி மட்டும் சொல்றேன், வராகி அம்மனின் போற்றி. அதையும் நீங்க வேணா நோட் பண்ணிக்கோங்க. ஓம் வாராகி போற்றி, ஓம் சக்தியே போற்றி, ஓம் சத்தியமே போற்றி, ஓம் புத்தியே போற்றி, ஓம் சித் சித்தாந்தி போற்றி, ஓம் வேதாந்தி போற்றி, ஓம் சின்மாயா போற்றி, ஓம் புஷ்பமே போற்றி. வாழ்க வளமுடன். எல்லாரும் வாழ்க வளமுடன், சந்தோஷமா.